ஆமாம், நல்லா இருக்கு கோலம்.
கண்ணனுக்கு அப்படியே விட்டு ஓடிட்டோம். இப்படிதான் கிடச்சிச்சு, இப்படிதானே கிடச்சிச்சு சொல்லிட்டு ஓடிட்டோம். அவரு சரி பரவாயில்ல, ஏதாவது கிடந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டாரு.
ஆமாம், இந்த ஓலையை தான் சூப்பராக இருக்கு. குருத்து ஓலையை விட அந்த வெள்ளை நம்ம பச்சை ஓலை வெட்டினாலும் அது நல்லா இருக்கு. ஜம்முன்னு இருக்கு பச்சை ஓலையில் வைக்கிறது.
வாங்க, இதுக்குள்ள வாங்க. இவ்வளோ வளர்ச்சியில இருக்கு.
அவனுக்கு வைக்க தெரியல, ஒரு வைக்க தெரியாம வச்சு கிடக்கான்.
அவனுக்கு எடுத்துருவோமா, ஏன் மாதிரி பண்ற?
ஆமாம், நல்லா இருக்கு கோலம்.
ஒரு வாஷ் வரைக்கும் டெஸ்ட் பண்ணலாமா? 100 வாஷ் வரைக்கும் இப்ப பாப்போம்.
அப்படியே மாவோட சேர்த்து அப்படியே அந்த ஓலை ஓலையெல்லாம் சேர்த்து
நீங்களும் புதுசா நினைச்சுக்கோங்க. துணி போன்ற ஜொலிப்பை தக்க வைக்கும். 100 வாஷ் வரை ஐஸ்கிரீமோ இல்ல ரொம்ப சில்லுன்னு வாயில போட்ட உடனே சுல்லுன்னு எங்களுக்கு பல் கூச்சம் எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது.
அக்கா மட்டும் இருக்கிறாரு
அதுக்கு நான் சரியா கவனம் கொடுக்கல. அந்த ஏர்லி மார்னிங் காஃபியை பர்ஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து ஒரு வாஷ் வரைக்கும் டெஸ்ட் பண்ணலாமா? 100 வாஷ் வரைக்கும் இப்ப பாப்போம்.
அப்படியே மாவோட சேர்த்து
வேற ட்ரெஸ் நீங்களும் புதுசா நினைச்சுக்கோங்க.
அப்படியே அந்த ஓலை ஓலையெல்லாம் சேர்த்து
துணி போன்ற ஜொலிப்பை தக்க வைக்கும். 100 வாஷ் வரை ஐஸ்கிரீமோ இல்ல ரொம்ப சில்லுன்னு வாயில போட்ட உடனே சுல்லுன்னு எங்களுக்கு பல் கூச்சம் எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது.
அக்கா மட்டும் இருக்கிறாரு.
அதுக்கு நான் சரியா கவனம் கொடுக்கல. அந்த ஏர்லி மார்னிங் காஃபியை பர்ஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து.
ஆமாம், நல்லா இருக்கு கோலம்.
ஹைகோர்ட்டிலே வந்து சாட்சி சொன்னவர் யாரும் இந்த சொல்லல. ஆறுமுக மங்கலத்திலே ஹைகோர்ட் ராஜாவாகவே அன்று முதல் இன்று வரை உன்னை நம்பும் பேர்களுக்கு ஆறுமுக மங்கலத்தான் என்று அகில உலகமெல்லாம் பெரும் புகழையும் கீர்த்தியும் பெற்ற சுடலையுடைய அனுக்கிரகத்தினால் உன்னை நம்பும் பேர்களுக்கு ஒரு தீங்கு வந்திடாமல் என்ற கிருத்திய கல்யாணி வாசல்.
ஆமாம், நல்லா இருக்கு கோலம்.
ஒரு வாஷ் வரைக்கும் டெஸ்ட் பண்ணலாமா? 100 வாஷ் வரைக்கும் இப்ப பாப்போம்.
அப்படியே மாவோட சேர்த்து
வேற ட்ரெஸ் நீங்களும் புதுசா நினைச்சுக்கோங்க.
அப்படியே இந்த ஓலை ஓலையெல்லாம் சேர்த்து
துணி புதிய போன்ற ஜொலிப்பை தக்க வைக்கும். 100 வாஷ் வரை ஐஸ்கிரீமோ இல்ல ரொம்ப சில்லுன்னு வாயில போட்ட உடனே சுல்லுன்னு எங்களுக்கு பல் கூச்சம் எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது.
தாத்தா மட்டும் இருக்கிறாரு வீடியோ.
அதுக்கு நான் சரியா கவனம் கொடுக்கல. அந்த ஏர்லி மார்னிங் காஃபியை பர்ஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து ஒரு வாஷ் வரைக்கும் டெஸ்ட் பண்ணலாமா? 100 வாஷ் வரைக்கும் இப்ப பாப்போம்.
அப்படியே மாவோட சேர்த்து
வேற ட்ரெஸ் நீங்களும் புதுசா நினைச்சுக்கோங்க.
அப்படியே இந்த ஓலை ஓலையெல்லாம் சேர்த்து
துணி புதிய போன்ற ஜொலிப்பை தக்க வைக்கும். 100 வாஷ் வரை ஐஸ்கிரீமோ இல்ல ரொம்ப சில்லுன்னு வாயில போட்ட உடனே சுல்லுன்னு எங்களுக்கு பல் கூச்சம் எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது.
தாத்தா மட்டும் இருக்கிறாரு வீடியோ.
அதுக்கு நான் சரியா கவனம் கொடுக்கல. அந்த ஏர்லி மார்னிங் காஃபியை பர்ஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து.